சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளே திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இந்திய தன்னுரிமை நாளிலே இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் செந்தில் சசிகலா, கத்தார் செந்தில் சத்யா, அமெரிக்கா ஸ்ரீமதி மணிசூர்யா, கணிப்பொறித்துறை ராகவி, வணிகவியல் ஸ்ரீதேவி, ஸ்ரீ திவ்யா, இலக்கியவியல் அருண்குமார், நந்தினி, கல்லூரி விஜயலட்சுமியின் மகள் திவ்யா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்களை அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரபா நெறினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்தவற்றை எம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பர் புலவர்கள் வானுளவு முகில்வாழி குரு பேரானந்த அருட்சாந்த லிங்கேசன் தாழ் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவையுரை செய் நலங்கள் முற்றும் வழிய வழியவே. திருச்சிற்றம்பலம்.